விஜய் மல்லையாவா இருக்கட்டும், நீரவ் மோடி அவர்களாக இருக்கட்டும், இவங்க இரண்டு பேரையுமே இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கு திட்டம் அப்படிங்கிறத போட்டுட்டு இருக்காங்க இந்தியா. பல தடவை இதற்கான நோட்டீஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். இரண்டு பேருமே தப்பு செஞ்சவங்க, இரண்டு பேருமே பெரிய அளவில் ஊழல் செஞ்சுருக்காங்க, இரண்டு பேருமே பணத்தை கையாடல் செஞ்சுருக்காங்க, ஏகப்பட்ட நபர்களை ஏமாற்றிருக்காங்க, நிறைய பேங்க்கில் வட்டி பணம் வாங்கிட்டு வட்டி கொடுக்காம எஸ்கேப் ஆகியிருக்காங்க. இப்படிங்கிற பல குற்றச்சாட்டுகளை சொன்ன பிறகும் கடைசியாக அவங்கள நாடு கடத்துறதுக்கு இப்போது இங்கிலாந்து அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதை சாதாரணமாக செய்தியாக மட்டும் கடந்து போகாமல் இன்னைக்கு திகார் சிறையில் அங்கே இருக்கக்கூடிய இங்கிலாந்திலிருந்து சில சிறப்பு குழு அப்படிங்கிறது திகார் சிறையை ஆராய்ச்சி பண்ணுறாங்க, ஆய்வு செய்கிறாங்க. அப்படி ஆய்வு செய்வது எதற்காக அப்படிங்கிற கேள்வி வரும்போது தான், இல்லை அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டிலேருந்து ஒரு நபரை இன்னொரு நாட்டுக்கு நாடு கடத்துறாங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறைச்சாலை எப்படிப்பட்டது, அதில் அந்த சிறை கைதிகள் எப்படி இருப்பாங்க, மனிதாபிமான அடிப்படையிலான சிறை கைதிகள் நடத்தப்படுவார்களா, இப்படிங்கிறதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் அவங்க நாடு கடத்துவாங்களாம். ஸோ நாடு கடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இங்கிலாந்தினுடைய சிறப்பு குழு. திகார் சிறையில் அவங்க வந்து இப்போது அவங்களுடைய ஆய்வுகளை நடத்தியிருப்பதால் கூடிய சீக்கிரமாகவே இந்தியாவிலேயே நம்ம நிரவ் மோடியாக இருக்கட்டும், விஜய் மல்லையாவாக இருக்கட்டும், இவங்களை பார்ப்பதற்கான தருணம் வந்துவிட்டதாக தோன்றுகிறது.